Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு சைட் டிஷ் சட்டுன்னு ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். எப்படி செய்யறதா பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இரும்பு பாத்திரம் இல்லைனா வந்து மண் பாத்திரமாக இருந்தால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் வந்து ஒரு 15 போல் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி தோலை உரிச்சிட்டு முழுசாகவே சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு 5லேருந்து 6 பல் பூண்டு பெருசாக இருந்ததுன்னா, சிறுசாக இருந்ததுன்னா ஒரு 10 கூட சேர்த்துக்கலாம். 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி தோல் எடுத்துகிட்டு கொஞ்சம் மீடியமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுப்பு வந்துட்டு லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வந்து கைவிடாமல் கலந்துக்கோங்க. ஓரளவு நல்லா கலர் மாறி கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட் ஆனதும் இது கூட சேர்க்கறதுக்காக வந்துட்டு நல்ல ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக ஒரு 2 கப் அளவு நான் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஈரம் இல்லாத மாதிரி கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஃபேன் கீழே ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் காய வச்சிங்கன்னா நல்லா இந்த மாதிரி ட்ரையாக இருக்கும். ஈரத்தோடு நீங்கள் போட்டிங்கன்னா சரியாக வராது, மொறுமொறுப்பாக வராது. அதனால் கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி ட்ரையாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டே நீங்கள் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருந்தீங்கன்னா அப்படியே நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் ஓரளவு நல்லா அந்த கருவேப்பிலை வந்து கலர் மாறி கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகும், மொறுமொறுப்பாக. அது வரைக்கும் நம்ம பொறுமையாக கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப எண்ணெய் சேர்க்கணும்னு தேவையில்லை. இந்த 2 டீஸ்பூன் எண்ணெயிலே இதோடையே சேர்த்து நம்ம கொஞ்சம் பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விட்டாலே நல்லா உங்களுக்கு வறுபட்டுரும். ஓரளவு நல்லா அந்த மாதிரி கருவேப்பிலை சுருண்டு வந்ததும் இதில் ஒரு 3லேருந்து 5 காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 மட்டும் சேர்த்துருக்கேன். 3 சேர்த்தா ஒரு மீடியம் அளவு காரம் இருக்கும். காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் ஒரு 5 6 அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு ஒரு 30 செகண்ட் மட்டும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே ஓரளவு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆறட்டும்னு விட்டுடலாம். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். சூடோடு அரைக்க வேண்டாம். இப்போ நல்லா சூடு ஆறுனதும் இது ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது கூட சேர்க்கறதுக்காக வந்துட்டு ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளியில் பாதி அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷான தேங்காவை துருவியோ இல்லை அரைச்சோ சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவு பொட்டுக்கடலையும் 1/2 டீஸ்பூன் அளவு கல் உப்பும் சேர்த்து இதை அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி எதுவும் விடக்கூடாது. அப்படியே பல்சில் வச்சு இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி கட்டியாக வரும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கவே தேவையில்லை. இந்த தேங்காயில் இருக்கிற அந்த ஈரப்பதத்திலேயே அரைச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். மிக்சியிலனா அந்த மாதிரி பல்சில் அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா கட்டியாக துவையல் மாதிரி வந்துடும். இதே நீங்கள் அம்மியில் அரைச்சிங்கன்னா இன்னும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அம்மி இல்லாதவங்க இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நீங்கள் அப்படியே சுட சுட சாதத்தோட இட்லி தோசையோட சேர்த்து சர்வ் பண்ணலாம். கொஞ்சமாக மேலே நல்லெண்ணெய் சேர்த்து கொடுத்தீங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்குனா நீங்கள் நெய் சேர்த்து கூட கொடுக்கலாம். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கும் இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.